செப்டம்பர் மாதம் அஞ்சாவது வாரத்துடைய வீக்லி டாப் 10 கவுண்ட் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம லாஸ்ட் வாரம் வீக்லி டாப் 10 கவுண்டில் கிட்டத்தட்ட 20 படங்கள் பார்த்ததுனால இந்த வாரம் நிறைய படங்களை ஸ்கிப் பண்ணுறோம். இல்லை தேட்டர்ல வந்து தூக்கிட்டாங்க அப்படின்றத தாண்டி அதர் லாங்குவேஜ் படங்கள் பெருசாக ரெஸ்பான்ஸ் இல்லாத படங்கள் தூக்குறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா சும்மானே எல்லா படத்தையும் இழுத்து வைக்கக்கூடாது, பர்ஃபார்மன்ஸ் படங்கள் மட்டும் பேசணுன்றதுனால நிறைய படங்களை ஸ்கிப் பண்ணியிருக்கேன். மேபி நெக்ஸ்ட் வீக்கில் பர்ஃபார்ம் பண்ணும்போது அந்த படங்கள்லாம் சேர்க்க பார்க்குறேன். ஏன்னா இது ஒரு இயர்லி டாப் 10 இருக்கும், because festival week அந்த மாதிரி இருக்கிறனால. சரி ஓகே வாங்க, இப்போ நம்ம அப்கமிங் ஸ்டாரோட வீக்லி டாப் 10 கவுண்டில் என்னென்ன படங்கள் இடம் பிடிச்சிருக்கு, அது எந்தெந்த கவுண்டர் பிடிச்சிருக்கிறத போய் பார்த்துருவோம். நம்ம கவுண்டரில் 10வது இடத்துல பார்க்க போற படம் ஓஜி. இந்த ஓஜிங்கிறது போன வாரம் தான் ரிலீஸ் ஆச்சு. இது ஒரு தெலுங்கு படம். நம்ம பவன் கல்யாண் நடிச்சு தமிழ்லேயே அதிகமான தேட்டர்களை வந்து, ஆனால் இந்த வாரம் வாஷ் அவுட் ரேஞ்சுக்கு போயிடுச்சுங்க. ஆக்சுவலி 1-2 ஸ்க்ரீன் கொடுத்தா ஆச்சரியப்படல. இந்த வாரம் மோஸ்ட்லி நிறைய படங்கள் வாஷ் அவுட் ஆகுது. அதனால தான் பல படங்கள் நானும் நம்ம கவுண்டர்ல இருந்து வாஷ் அவுட் பண்றேன். இன்னும் நிறைய படங்களுக்கு தேட்டர்கள் முடிவு பண்ண முடியாத நிலையில இருக்கு. ஸோ அதனால இந்த வாரம் தேட்டருங்கிறத பெருசா எடுத்துக்க தேவையில்ல. ஓஜி அங்கே ஆந்திரா பொறுத்த வரைக்கும் நல்ல பிக்கப்லாம் போயிட்டு இருக்கு. தேட்டர்லாம் பெருசா குறைக்கல. அதே சமயம் கலெக்ஷன் ஓப்பனிங்லாம் பெட்டரா வந்திருந்தாலும் இந்த படத்துக்கு தேவைப்படுறதுன்றது ரொம்ப ரொம்ப அதிகங்க. ஸோ அதுக்கான பர்ஃபார்மன்ஸ் வரல. அதை தாண்டி தமிழ்நாட்டில் பர்ஃபார்ம் பண்ணல, தேட்டர்லாம் தூக்கிட்டாங்க. ஸோ இந்த கவுண்டரில் தாராளமாக வைக்கிற அளவுக்கு லாஸ்ட் வீக் தேட்டர் கம்பெனிலாம் பண்ணால் தாராளமாக வைக்கலாம். நம்ம கவுண்டரில் 9வது இடத்துல பார்க்க போற படம் பல்டி. இந்த பல்டிங்கிறதும் போன வாரம் தான் ரிலீஸ் ஆச்சு. இது ரெண்டாவது வாரம். ஆனால் இந்த ரெண்டாவது வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி ரெண்டாவது வாரம் கூட சொல்ல முடியாதுங்க, அஞ்சாவது நாள் ஆறாவது நாள் அந்த மாதிரி தான் கணக்கு பண்ணும். ஏன்னா படம் வெள்ளிக்கிழமை வந்தது. ஸோ நேற்று வரைக்கும் 4 நாள் தான், இன்னைக்கு வரைக்கும் தேட்டர் 5 நாளைக்கு இருக்கு. ஆனால் ஆறாவது நாளில் ரெண்டே ஸ்க்ரீன் தான். அதுக்கப்புறம் வாஷ் அவுட் மாதிரி தான் காட்டுது. எனிவே ஸ்க்ரீன் கொடுத்து ஆச்சரியப்படல. ஏன்னா இந்த படம் அந்த அளவுக்கு வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ்ன்றது படத்திலேயே நல்லா பண்ணியிருக்காங்க. தாண்டி நம்ம சாந்தனுக்கு ஒரு சம வெயிட் கேரக்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ படமா பார்க்கும்போது பெஸ்ட்டாக இருக்கு. ஆனால் தமிழில் பர்ஃபார்மர்ல மலையாளத்தில் ஓடலாம். ஸோ நம்ம தமிழ் பர்ஃபார்மன்ஸ் தான் கவுண்ட் பண்ணுவோம். இன்னொன்று தேட்டருங்கிறது இப்போ ஃபெஸ்டிவல் ரிலீஸ்ல வரதுனால சரியா முடிவாகல, அது கொஞ்சம் முன்ன பின்ன மாறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பட் படங்கள் அனலைசிஸ்ல பண்ணும்போது நம்ம இந்த கவுண்ட் பண்ண முடியுது. ஏன்னா ஓவரால் பர்ஃபார்மன்ஸ் ரேஞ்சில் ஒரு மைனஸ் இருக்க தான் செய்யுது. நம்ம கவுண்டில் 8வது இடத்துல பார்க்க போற படம் F1. இந்த F1 படம் ரிலீஸ் ஆகி 90 நாளை தாண்டி 100 நாள் நெருங்க போகுது. ஆனால் நாளை வரைக்கும் ஒரு ஸ்க்ரீன் கொடுத்துறாங்க. பட் நாளானிக்கு வாஷ் அவுட் மாதிரி தான் காட்டுது. பட் இங்கிலீஷ் படம் கண்டிப்பாக ஒரு ஸ்க்ரீன் கொடுத்து 100 நாளைக்கு இந்த படம் F1 தேட்டரில் ஓடும் நம்புறேன். ஆக்சுவலி அது ஓடினா கூட நம்ம அடுத்த வாரம் ஓடுச்சுன்னா கவுண்டர்ல வைப்போம், ஓடலன்னா நீங்களே புரிஞ்சுங்க. ஓடுச்சுன்னா தமிழ் லாங்குவேஜ்ல ஒரு படம் 100 டே கண்டினியூவா தேட்டரில் ஓடி இருக்கு. இந்த 2025 படமா இருக்குன்றனால தான் இந்த அளவுக்கு இதை கவுண்டர் பிக்கப் கொண்டு வந்துட்டு இருக்கேன். அதுக்கு 100% ஒர்த்தான படம்ன்றதை வந்து இந்த வாட்டியும் வந்து தேட்டரிக்கல் எடுத்து 100 டே ரன் கொடுக்கும் நம்புறேன். நம்ம கவுண்டர்ல 7வது இடத்துல பார்க்க போற படம் தி காஞ்சூரிங் லாஸ்ட் ரைட்ஸ். இந்த படம் ரிலீஸ் ஆகி 4 வாரம் முடிஞ்சு அஞ்சாவது வாரம். இந்த 4 வாரம் முடிஞ்சுன்னா ஆக்சுவலி அக்டோபர் 1 நாளைக்கு கூட பார்த்தீங்கன்னா ஒரு 3 தேட்டரில் ஓடுது. ஆனால் ரெண்டாவது தேதியில வாஷ் அவுட் தான் ஆகுது. அதாவது அஞ்சாவது வாரத்தில் ஓட முடியாத மாதிரி தான் இருக்கு. ஆனால் மேபி ஒரு ஸ்க்ரீன் கொடுக்க வாய்ப்பு இருக்கு தமிழ்லேயே. எனவே இந்த படம் வந்து தேட்டரிக்கெல்லாம் உங்களுக்கு நல்ல சர்வேவிங் கொடுத்துருக்கு இந்த 4 வாரத்தில். அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டிலையும் நல்ல பாக்ஸ் ஆஃபீஸ் கொடுத்துருக்கு. ஒரு ரிவ்யூவில் செம அடி வாங்கின ஒரு படமா இந்த படத்தை நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்ப ஆவரேஜுங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஆனால் ஆடியன்ஸ் பர்ஃபார்மன்ஸும் தேட்டரிக்கல் பர்ஃபார்மன்ஸும் ரொம்ப பெஸ்ட்டாக பண்ணிடுச்சு 4 வாரத்தில். இப்போ ஐப்பான படங்கள் வருது, அந்த படங்களுக்கு நான் தேட்டருக்கெல்லாம் எடுக்கணுன்றதுக்கோசம் இந்த படங்கள்லாம் வாஷ் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க. மேபி ஸ்க்ரீன்ஸ்ன்றது எப்படி இருக்குன்றதை நம்ம அடுத்த வாரம் தான் முடிவு பண்ண முடியும். ஏன்னா தேட்டருக்காரங்களே இன்னும் முடிவு பண்ணல. ஸோ நம்ம என்னத்தை சொல்றது. நம்ம கொண்டு 6வது இடத்துல 2 படங்களை பார்க்க போறோம். இல்ல முதல்ல பார்க்க போற படம் சின்சான் தி ஸ்பைசி. இந்த படம் போன வாரம் தான் வந்தது. ஆக்சுவலி சின்சானோட படத்துக்கு ஏற்ற மாதிரி சம இதுல போயிட்டு இருங்க. இன்னி வரைக்கும் சம தேட்டரில் ஓடிட்டு இருக்கு. ஆனால் நாளைக்கு பார்த்தீங்கன்னா தேட்டர்கள் நிறைய குறைஞ்சிருக்கு. பட் நாளானிக்கு, அதாவது உங்களுக்கு வேலைக்கிழமையில கூட பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு ஒரு 10 தேட்டர் ஓடுற மாதிரி தான் இருக்கு. சின்சான் படம் போன வாரம் ரிலீஸ் ஆனதை விட இந்த வாரம் இந்த படம் பண்ணியிருக்க பர்ஃபார்மன்ஸ்ன்றது கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கு. இன்னும் கிளியரா சொல்லணும்னா இப்போ இந்த ஃபெஸ்டிவல் வீக்ன்றதால கரெக்டான தேட்டர்கள் இன்னும் நிறைய ரெஸ்பான்ஸ் வந்து ரொம்ப ஓவரால் கிளியரா எடுக்க முடியல. ஆனால் நம்ம எடுத்துட்டு இருக்க அனலைசிஸ்ல ஒரு ட்ரூத் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம கூட அடுத்ததா இதே ஆறாவது இடத்துல பார்க்க போற படம் குஷி. குஷி படம் போன வாரம் தான் ரிலீஸ் ஆச்சு. கரெக்டா சொல்லணும்னா இந்த படம் ஆறாவது நாள் இன்னி வரைக்கும் நல்ல தேட்டர்களை போயிட்டு இருக்கு. ஆனால் ஏழாவது நாள் நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10 தேட்டர்கள் தான் நம்ம சிட்டியை பொறுத்த வரைக்கும் ஓட போகுது. அதை தாண்டி எட்டாவது நாள் ரெண்டாவது வாரம் பார்க்கும்பொழுது தேட்டரிக்கல் வாஷ் அவுட்ல தான் காட்டுது நம்ம சிட்டியை பொறுத்தவரை. மேபி தேட்டரிக்கல் தரத்துக்கான வாய்ப்பு இருக்குமா இல்லையான்றது சரியா தெரியல. எனிவே இந்த படத்தை நம்ம இந்த அளவுக்கு டவுன் கிரேட் கவுண்டர் பண்ணிருக்கோம்னா பாக்ஸ் ஆஃபீஸ்லயும் பார்த்தீங்கன்னா ஒரு 4 கோடி ரேஞ்சில் தாங்க பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. இந்த படம் முழுக்க முழுக்க ஒரு வாரம் கம்பேர் பண்ணும்பொழுது இது ரீ ரிலீஸ் படத்துக்குலாம் ஒரு நல்ல வசூல் அப்படி இப்படிலாம் பார்த்தாலும் விஜய்க்கு இருக்க அந்த ஐப்புக்கு விஜயோட படத்துக்கு கொடுத்த அவங்க அவ்வளோ பெரிய தேட்டரிகளுக்குலாம் இது ரொம்ப கம்மிங்க. ஆக்சுவலி லாஸ்ட் வீக் பார்த்துருப்பீங்க பல மெயின் தேட்டர் இந்த படம் எடுத்தது. இந்த வாட்டி இந்த அளவுக்கு தேட்டரிக்கல் கிரேட் எடுத்திருக்கணும் பொழுது கண்டிப்பாக எக்ஸ்பெக்டேஷன் உள்ள படம்ன்றதை குஷி நம்ம பேசி தான் ஆகணும். இது ரீ ரிலீஸ்ல ஒரு 120 ரூபா டிக்கெட்ல இவ்வளோ கலெக்ட் பண்ணிடுச்சு, இவ்வளோ டவுன் கிரேட் பண்ணிட்டீங்கன்னா ஆக்சுவலி ஓப்பனிங் மட்டும் தான் எடுத்தது. அதுக்கப்புறம் பர்ஃபார்மன்ஸ் பெருசாக குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் வீக்ல தாக்கு பிடிக்குதான்னு பார்ப்போம். ஏன்னா தேட்டரிக்கல் சரியா முடிவாகல இருந்ததுன்னா என்ன கவுண்ட் பண்றது முடிவு பண்ணுவோம். இந்த வாரம் தேட்டரிக்கல் பெரிய டிஸ்கரேஜ் அடைஞ்சிருக்கு. ஸோ அதுக்கான ஒரு கவுண்ட் தான் இது. நம்ம கவுண்டில் அஞ்சாவது இடத்துல பார்க்க போற படம் கிஸ். இந்த கிஸ் படம் ரிலீஸ் ஆகி 2 வாரம் முடிஞ்சு இது மூணாவது வாரம். இந்த மூணாவது வாரம் பார்க்கும்போது உங்களுக்கு வெள்ளிக்கிழமையில தான் நம்ம மூணாவது வாரம் எடுக்கணும். பட் வேலைக்கிழமை இல்லை புதன்கிழமையே பண்ற மாதிரி இருக்கு. பட் புதன்கிழமைன்றது ஒரு 10-12 தேட்டர் கிட்ட ஓடுது. ஆனால் வேலைக்கிழமை 2 தேட்டர் தாங்க தராங்க. இந்த கிஸ்ன்றது நம்ம கவின் நடிச்சு தேட்டரிக்கல்ல ஓரளவுக்கு ரெஸ்பான்ஸ்லாம் நல்லா இருக்கு, ஆடியன்ஸ் பிக்கப்லாம் வருதுனாலும் அது இந்த படத்துக்கு தேவையான ஒரு பிக்கப்பா இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா கிஸ்ஸுக்கான பட்ஜெட்டும் சரி அதுக்கான எக்ஸ்பெக்டேஷனும் சரி இந்த படத்துக்கு கிடைக்கிற ரெஸ்பான்ஸோட கம்மியாக தான் இருந்துட்டு இருக்கு. ஸோ அதனால ரெண்டாவது வாரத்துல இந்த அளவுக்கு தேட்டரிக்கல் டவுன் கிரேட் வந்திருக்கு. எனவே ஒரு மட்டமான படம் இல்லைன்னு நம்ம தாராளமாக சொல்லலாம். ஆனால் இந்த மாதிரி ஒரு டைட் ஷெடியூல்ல வரதுனால ஒரு பெரிய பிக்கப் கொடுக்க முடியாம போகுது. நம்ம கூட இல்ல நாலாவது இடத்துல 2 படங்களை பார்க்க போறோம். இல்ல முதல்ல பார்க்க போற படம் சக்தி திருமகன். சக்தி திருமகன் படம் ரிலீஸ் ஆகியும் 2 வாரம் முடிச்சு இது மூணாவது வாரம். இந்த படத்துக்கும் கரெக்டாக கால்குலேட் பண்ண முடியாது. ஏன்னா நாளைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு நிறைய தேட்டர்கள், அதாவது இனி 30 பார்த்தீங்கன்னா இனி ரொம்ப நிறைய தேட்டர்கள். பட் உங்களுக்கு வேலைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 தேட்டர்கள் தான் நம்ம சிட்டியை பொறுத்த வரைக்கும் போகுது. ஆக்சுவலி இது சிட்டிங்கிறது மற்ற மற்ற ஊர்கள்லாம் வேற மாதிரி ஆகலாம். ஏன்னா நிறைய டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து அந்த படத்தை தூக்கி இருக்கலாம். எனவே ஓவரால் லிமிட்டை வந்து அவ்வளோ பெருசாக சொல்ல முடியாது. பட் சக்தி திருமகன் பார்க்கும்போது உங்களுக்கு கிஸ்ஸை விட ஒரு சின்ன பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் மேலே தான் இருந்துட்டு இருக்கு. ஆனால் இந்த படத்தோட பட்ஜெட்டுக்கு வந்து அது கிஸ்ஸை கம்பேர் பண்ணும்போது ஈக்குவல் ஆகுதுனாலும் ஆக்சுவலி படமா பார்க்கும்போது உங்களுக்கு ஓகே ஒரு சின்ன படி மேலே போகுதுன்றதா சக்தி திருமகன் நிரூபிச்சிருக்கு. ஆனாலும் இங்க சக்தி திருமகன் படமா ஓரளவுக்கு நல்லாவே பெஸ்டா இருக்குனாலும் இந்த படத்துக்கும் டைட் ஷெடியூல்ன்றது ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுன்ற மாதிரி தான் பார்க்க முடியுது. ஆனால் அதெல்லாம் மீறி கிஸ், சக்தி திருமகன் இது எல்லாமே ஒரு சின்ன சர்வைவிங் பண்ணிட்டு இருக்கு. ஓவரால் தமிழ்நாடு கம்பேர் பண்ணும்போது இன்னும் தேட்டர்கள் அதிகமாக வந்து ஒரு சின்ன பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பர் எடுக்கிறதுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்க போகுது. ஆனால் அதெல்லாம் இந்த பட்ஜெட் பாக்ஸ் ஆஃபீஸ் அந்த ரேஞ்சுக்கு வந்து பெரிய ப்ராஃபிட்டை கொடுக்க போறது இல்லை. எனவே இந்த வாரம் வர போற படங்கள் தான் முடிவு பண்ணணும் சக்தி திருமகனோட ரெஸ்பான்ஸ் வந்து கிளியரா என்னவா ஆக போகுதுன்றதை. அதெல்லாம் நம்ம இந்த வாரம் வாட்ச் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வீக்ல பார்ப்போம் கிளியரா இந்த படம் என்ன பண்ணிருக்குன்றத. ஆனா இப்போ இந்த டைட் ஷெடியூல்ல நிறைய படங்கள் வந்துட்டு இருந்து நிறைய படங்கள் நல்லாவும் இருக்கு. அப்படிலாம் இருக்கும்போது இந்த சக்தி திருமகன் போகுதுன்றது விஜய் ஆண்டனிக்கு இருக்க அந்த மாசம் வந்து அப்படியே இந்த படம் பெருசா தக்க வச்சிருந்தே சொல்லலாம். ஆக்சுவலி இன்னைக்கு அதுக்கான படம் கொடுக்கறதே ஒரு ஹீரோக்கு தடுமாற்றமா இருக்கும்போது நம்ம விஜய் ஆண்டனிக்கு 25th movie ஒரு பெட்டரை கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். நம்ம கவுண்டில் இதே நாலாவது இடத்துல அடுத்ததா பார்க்க போற படம் மதராசி.
மதராசி படம் ரிலீஸ் ஆகி 4 வாரம் முடிஞ்சு இது 5வது வாரம். இந்த படத்துக்கு 25 நாள் போஸ்டோ வந்துடுச்சு. ஆக்சுவலி 25 நாள் வந்து தேட்டரில் கம்ப்ளீட் பண்ணிடுச்சு மதராசி படம். ஆக்சுவலி படம் வந்து உங்களுக்கு பட்ஜெட் பாக்ஸ் ஆஃபீஸ் பார்க்கும்போது பிரச்சனைனாலும் இந்த படத்தோட சர்வைவிங் பெட்டரா இருந்திருக்கு. இன்னும் படமும் பெட்டரா தாங்க இருந்திருக்கு. ஆக்சுவலி ஆடியன்ஸை கன்ஃபியூஸ் பண்ணி வேற மாதிரி டாட் சென்ஸ் அந்த மாதிரிலாம் வரனால இந்த படம் வேற மாதிரி ஆகிருக்கு. இன்னொன்று 100 கோடிக்கு மேல ஒரு படம் எடுக்கிறதுன்றது பெரிய விஷயம்ன்றத நான் பேசிட்டு தான் இருக்கேன். இப்போ உங்களுக்கு கிஸ் சக்தி திருமகன்லாம் கூட பார்த்துட்டு இருக்கோம். அதெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா பட்ஜெட் 12 கோடி இல்லை 8 கோடின்னு பார்க்கும்போது அதுங்களுக்கே வந்து உங்களுக்கு பட்ஜெட்டை தொட முடியல. பட் பட்ஜெட்ன்றது வந்து உங்களுக்கு ஓடிடி பிசினஸையும் கம்பேர் பண்ணி தான் இங்கே வைக்கிறாங்க. ஆனாலும் தேட்டருக்கு ரைட்ஸ்னு பார்க்கும்போது உங்களுக்கு கவினுக்கும் விஜய் ஆண்டனிக்கும் கொஞ்சம் பெட்டரா வந்துட்டு இருக்கணும் போது இங்கே சிவகார்த்திகேயன் கொஞ்சம் சொதப்பிருக்குன்னு தான் சொல்லணும். ஆனால் சிவகார்த்திகேயனோட அந்த ரேஞ்சை வந்து ஓவர் ஹைப்படா இவங்க பண்ணி வச்சிருக்காங்க. இவ்வளவு ரீசன் சொல்றது காரணம் இந்த படம் நெக்ஸ்ட் வீக், அதாவது 5வது வாரத்தில் கூட 5 தேட்டரில் ஓட போகுது. இவ்வளோ டைட் ஷெடியூலையும் 5 தேட்டர் கொடுக்குறது பெரிய விஷயம். அதுவும் இந்த படத்தை அடிச்சதெல்லாம் தெரியும் உங்களுக்கு. ஆக்சுவலி அதை தாண்டி இப்போ கிஸ் சக்தி திருமகன்லாம் பார்க்கும்போது அதை விட இந்த படத்துக்கு ரன்னிங் டே அதிகமாக இருக்கு, கிஸ்ஸை விட தேட்டரிக்கல் அதிகமாக இருக்கு, சக்தி திருமகனோட கம்மியா இருக்கனாலும் இங்க சக்தி திருமகனும் ஒரு பெரிய பர்ஃபார்மன்ஸை பண்ணிடல. அது பெட்டரா ஒரு ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸை நல்லாவே பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒப்பீடு வைக்கிறோம் நம்ம. அப்படி வைக்கும் பொழுது மதராசியை மேலே வைக்கிறதுக்கான அந்த ஒரு விஷயம் இருக்கு. இருந்தாலும் நான் மேலே வைக்கல, ரெண்டுத்தையும் ஈக்குவலாக தான் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா ஒரு சில பெஸ்ட்ல சக்தி திருமகன் கொஞ்சம் ஹைப் பண்ணிருக்கு, மதராசி வந்து ஒரு சில பெஸ்ட்ல கொஞ்சம் டவுன் பண்ணிருக்குன்றதை நம்ம இங்க பார்க்குறோம். ஸோ அதுக்கேற்ப அனலைசிஸ் பண்ணி தான் ரெண்டுத்தையும் ஒரே கவுண்டர்ல வச்சிருக்கோம். நம்ம கவுண்டர்ல மூணாவது இடத்துல பார்க்க போற படம் லோகா. லோகா படம் ரிலீஸ் ஆகி 5 வாரம் முடிஞ்சு 6வது வாரம். ஆக்சுவலி இதை கரெக்டாக சொல்ல முடியாது, ஏன்னா ஃபெஸ்டிவல் வீக்காக மாறிடுச்சு. ஒரு 2-3 நாள் முன்ன பின்ன மாறும். ஆக்சுவலி பொதுவாக வேலைக்கிழமை ஒரு தேட்டர்கள், வெள்ளிக்கிழமை ஒரு தேட்டர்கள் நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். இல்லை மோஸ்ட்லி புதன் வேலைன்னும் போது பெருசாக இருக்காது. ஆனால் இங்கே ஃபெஸ்டிவலில் 2 படங்கள் வரனால இங்கே தேட்டரிக்கல்ல நாளைக்கும் நாளானிக்கும் ஒரு பெரிய டிஃபரன்ஸ் பார்க்க முடியும் நம்மளுக்கு. ஸோ அதனால இங்கே 3 நாளைக்கு தேட்டர் ஸ்பிளிட்டாக இருக்கு. அதாவது நீ செவ்வாய்க்கிழமை ஒரு நல்ல தேட்டரிக்கல்லையும், நாளைக்கு புதன்கிழமை கொஞ்சம் நல்ல தேட்டரிக்கல்லையும், வியாழக்கிழமை ரொம்ப கம்மியாக, அதாவது ஒரு 10 தேட்டரிக்கல தான் நம்ம சிட்டியை பொறுத்த வரைக்கும் லோகா படம் ஓடுற மாதிரி இருக்கு. ஆனால் இது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா இந்த படம் 5 வாரம் முடிஞ்சு 6வது வாரம் இது. மலையாளத்தில் இண்டஸ்ட்ரி ஆயிடுச்சுன்றலாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை தாண்டி நம்ம தமிழ்லையும் இவ்வளோ பெரிய டைட் ஷெடியூலையும் பெரிய பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்குன்றது இந்த 6வது வாரத்திலையும் ஒரு 10 தேட்டரில் வந்து நம்ம சொல்லி தான் ஆகணும். ஸோ அதனால இங்கே கிளியராக நம்ம லோகாவை எந்த படத்தையும் கம்பேர் பண்ணும்போது அதோட தேட்டரிக்கல் ரேஞ்சிலேயே ஐப்பில் தான் இருக்கு மற்ற படங்களை தாண்டி. அதை தாண்டி அந்த ரன்னிங் டே, அந்த சர்வேவிங், இது எல்லாத்தையும் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. அதனால இந்த படத்துக்குலாம் நம்ம கவுண்ட் யோசிக்கவே தேவையில்லை. இன்னொன்று உங்களுக்கு எக்ஸாம்பிள்ஸும் சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன். எனக்கு ஒரு கிளியர் பர்ஃபார்மன்ஸில் இந்த படம் 3வது கொண்டில் தான் வச்சாகணும் நம்ம. அந்த அளவுக்கு கிளியர் சோர்ஸாக லோகா வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கு. நம்ம கவுண்டில் ரெண்டாவது இடத்துல பார்க்க போற படம் காந்தாரா பார்ட் 2. இந்த காந்தாரா பார்ட் 2 படம் நாளைக்கு இல்லை நாளானிக்கு தான் ரிலீஸ் ஆகுது. ஆக்சுவலி 2 பெரிய படங்கள் ஒரே நாளில் வராமல் அடுத்தடுத்த நாளில் வரதுனால தான் தேட்டரிக்கல்ன்றது வந்து மற்ற சின்ன படங்களுக்குலாம் வேற மாதிரிலாம் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி தேட்டரிக்கல் வந்திருக்கு. ஆக்சுவலி இந்த படத்துக்கு வந்து நம்ம தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் ஒரு சில மெயின் தேட்டர்கள் எடுத்திருந்தாலும் நிறைய இடங்களில் வந்து உங்களுக்கு செகண்டரி இன்னும் தேர்ட் அந்த மாதிரி அதிகமான ஒரு தேட்டரிக்கல் கெப்பாசிட்டியை இந்த காந்தாரா எடுத்திருக்கு. ஏன்னா இதுக்கு முதல் பார்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலேயே கிட்டத்தட்ட ஒரு 35 40 50 நாள் வரைக்கும் நல்லாவே சர்வே ஆச்சு. ஆக்சுவலி சாதாரணமாக வந்து அப்படியே பிக்கப் ஆகி செம பாக்ஸ் ஆஃபீஸ் நம்ம தமிழ்நாட்டிலேயே எடுத்தது. ஆக்சுவலி வாங்கின டிஸ்ட்ரிபியூட்டருக்கு நல்ல ப்ராஃபிட் ஆச்சு. அதை தாண்டி இது ஒரு கன்னட படம் தான், ஆனால் நம்ம தமிழ் ஆக்டரும் இருந்திருப்பாங்க அதில். ஆக்சுவலி அதை தாண்டி பேன் இந்தியாவில் ஒரு வேற லெவல் பாக்ஸ் ஆஃபீஸ்லாம் கலெக்ட் பண்ணிச்சு. ஸோ அந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டோட கண்டினியூட்டிவா அந்த காந்தாரா 2 மேல ஒரு வேற லெவல் மிகப்பெரிய எதிர்பார்ப்புன்றது இவங்க கொடுத்துருக்க தேட்டருக்குள்ளேயே கிளியரா தெரியுது. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு 30 to 40% தேட்டருக்கு மேல இந்த காந்தாரா படம் எடுத்திருக்குன்னு சொல்லலாம். இதுவும் ஒரு கன்னட படம் தான். ஆனா ஒரு பேன் இந்தியா படமா ஒரு வேற லெவல் எக்ஸ்பெக்டேஷன் நம்ம தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் இருக்குன்றதுல மாற்று கருத்து இல்லை. ஆக்சுவலி உலக அளவில் இன்னும் ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இந்த காந்தாரா 2க்கு வந்திருக்கு. இன்னொன்று இந்த படத்தோட ட்ரைலர்ன்றதும் அவ்வளோ ப்ராமிஸாக இருக்கு. இப்போ நம்ம மதராஸில் பார்த்த அந்த ஹீரோனி ருக்மணி ஆக்சுவலி அவங்க கன்னடத்தில் ரொம்ப ப்ராப்ளமாக இருக்காங்க. அதை தாண்டி நம்ம ரிஷப் செட்டி அவர் தான் முதல் பார்ட்டில் ஹீரோ அண்ட் டேரக்டர். அவர் இந்த படத்தை அவ்வளோ அழகாக நிறைய இடங்களை ப்ரொமோட் பண்ணியிருக்காரு. ஸோ நம்ம தமிழ்நாட்டில் ஒரு நல்ல ஓப்பனிங் தேட்டர்கள் கொடுத்துருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி ஓப்பனிங்கும் எடுத்து என்ன மாதிரி பர்ஃபார்ம் பண்ணுதுன்றதை நம்ம நெக்ஸ்ட் வீக்கில் பார்க்கலாம். ஸோ இந்த வாரம் ரெண்டாவது இடம் தரும் எக்ஸ்பெக்டேஷன் பார்க்கும்போது தாராளமாக கொடுக்குற அளவுக்கு போட்டிங்கிறது பெருசாக கிடையாது. நம்பர் 1க்கு ஏன் தரலன்னும் போது நம்ம தமிழ்நாட்டில் இதுக்கு மேலே எக்ஸ்பெக்டேஷன் ஒரு படம் இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். ஆனால் அது ஓப்பனிங், அதாவது ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி தான் நெக்ஸ்ட் வீக் என்ன கதை ஆகுதுன்றதை நம்ம இன்னும் ஒரு 2-3 டேல தெளிவாக தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கலாம். ஸ்ரீ எனக்கு தெரிஞ்சு காந்தாரா 2 வந்து KGF 2 மாதிரி திருப்பியும் ஒரு மிரட்டலை கொடுக்க போகுது கன்னட சினிமால இருந்து வந்து தான் தோணுது. நம்ம கவுண்டரில் முதல் இடத்துல பார்க்க போற படம் இட்லி கடை. இந்த இட்லி கடை படம் நாளைக்கு தான் ரிலீஸ் ஆகுது. அதனால தான் எவ்வளவு சீக்கிரமா நம்ம கவுண்டர் பண்றோம். ஆக்சுவலி நாளைக்கு இந்த படம் நம்மளுக்கு வரதுனால தான் இன்னைக்கு கவுண்டர்ல எவ்வளவு பெரிய மாற்றங்களே நடந்திருக்கு. ஏன்னா கிளியரா எந்த படம் எந்த தேட்டரில் வருதுன்னு சொல்ல முடியாதுக்கு. நாளைக்கு இட்லி கடை பெரிய படம், நாளைக்கு காந்தாரா பெரிய படம். ஆக்சுவலி நாளைக்கு இட்லி கடை படம் ரிலீஸ் ஆகி என்ன மாதிரி பர்ஃபார்ம் பண்ணுதுன்றதை வச்சு தான் நிறைய படங்களுக்கு தேட்டருக்குள்ளே கிளியரா முடிவாகும். அதை தாண்டி நாளானிக்கு காந்தாரா படத்தோட அந்த ஒரு ரிசல்ட்டை வச்சும் இன்னும் தேட்டர்கள் முடிவாகும். ஸோ அதனால தான் இந்த வாரம் தேட்டர்களை பெருசாக எடுத்துக்காதீங்கன்னு சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய படங்கள் ஒரு சில தேட்டர்கள் கொடுத்து இத்தனை வாரமாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணதெல்லாம் ஸ்கிப் பண்ணுறதுக்கு அதிக படங்களை வந்து வேண்டாம். ஸோ நெக்ஸ்ட் வீக் டாப் 10ல கிளியரா பண்றேன். ஏன்னா இந்த வாரம் கிளியரன்ஸ் இல்லாமல் இருக்கு. இன்னொன்று வந்து மந்த்லி டாப் 10ல நிறைய விஷயங்களை கிளியரா பேசலாம்னு பார்த்தீங்கன்னா அதுக்கான ரெஸ்பான்ஸ் நம்ம கிட்ட வரது கிடையாது. ஸோ நீங்க அதிகம் கொஞ்சம் கொடுக்க பாருங்க. ஏன்னா அப்பதான் நம்ம ரொம்ப கிளவரா நிறைய விஷயங்களை பேச முடியும். சரி ஓகே, இப்போ இந்த இட்லி கடை ஏன் நம்பர் 1 இடத்துல வச்சிருக்கீங்க கேட்டீங்கன்னா, ஆக்சுவலி நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் mostly main screen and second screen இந்த அக்டோபர் 1ஆம் தேதி நம்ம இட்லி கடை தான் எடுக்குது. அதை தாண்டி ரெண்டாவது நாள் காந்தாரா வரனால மோஸ்ட்லி மெயின் ஸ்கிரீன் இந்த படத்துக்கு தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி இந்த படம் வந்து உங்களுக்கு லீவு நாளில் வருது. ஆக்சுவலி நாளைக்கு அக்டோபர் 1 ஆயுத பூஜை உங்களுக்கு லீவு தான், மறுநாளும் லீவு தான். ஸோ அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு சனி ஞாயிறு லீவு, ஒரு பெரிய வீக்கெண்டை இந்த படம் கவர் பண்ணுது. லாஸ்ட் வீக்ல வேட்டையன் அந்த மாதிரி தான் வந்தது. ஸோ ஒரு நல்ல பாக்ஸ் ஆஃபீஸ் காந்தாராவுக்கு ஆகட்டும், இப்போ இட்லி கடைக்கு ஆகட்டும், இட்லி கடை ஒரு நாள் முன்னாடியே வருது. ஸோ இது எல்லாமே இருக்கு. அதை தாண்டி இது ஒரு அரசு விடுமுறையா இருந்தாலும் ஒரு ஃபெஸ்டிவல் டேவா இருந்தாலும் தியேட்ரிக்கல் புக்கிங் பார்க்கும்போது அவ்வளோ பெரிய ஓப்பனிங் எடுக்கல. ஆக்சுவலி நம்ம தனுஷுக்கு எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக விஜய் படம், அஜித் படம், ரஜினி படம் வரலாம் பிக்கப் ஆகாது. ஆக்சுவலி இந்த இட்லி கடையை நம்ம தனுஷே டைரக்ட் பண்ணி ஒரு பெரிய ஸ்டார் காஸ்டே நடிச்சிருக்குன்னு சொல்லலாம். ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு நம்ம தமிழ்நாட்டு ஆடியன்ஸ் நிறைய பேருக்கு இருக்கு. அதனால எக்ஸ்பெக்டேஷன் பார்க்கும்போது எந்த ஒரு போட்டியும் இல்லாமல் நம்ம இட்லி கடையை தான் இந்த வாரம் முதலிடத்துல வச்சாகணும். இதே முதலிடத்தை தக்க வச்சு படம் நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணி என்ன ஒரு ரேஞ்சு பிடிக்குதுன்றதை நம்ம நெக்ஸ்ட் வீக்ல பார்த்துருவோம்.